ஈழத்துச் சித்தர் சிவயோக சுவாமிகளின் பிறப்பின் பெருமை மற்றும் சிறப்புகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஈழத் தமிழ்மண் தந்த உயர்ந்த சைவத்துறவியும் மற்றும் ஈழத்துச் சித்தர் என்று பெருமையோடு அழைக்கப்படுபவரும் ஆன சிவயோக சுவாமிகளின் ஜாதக சிறப்பு, பிறப்பு, அவருடைய சிறு வரலாற்று குறிப்பும் இந்த பதிவில் பார்க்கலாம். யாழ்ப்பாணம் மாவிட்டபுரத்தில் அம்பலவாணர் சின்னாச்சி அம்மை தம்பதிக்கு மே 29 1872இல் ஆங்கில வருடம் தமிழ் வருடம் பார்க்கும்போது ஆங்கரிச ஆண்டு வைகாசி மாதம் 18ஆம் நாள் புதன்கிழமை அவிட்டம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் மேச லக்னத்தில் பிறந்தவராகும். யோக சுவாமிகளின் இயற்பெயர் சதாசிவம். இளம் வயதிலேயே தாய் இறந்துவிட தாயாரின் சகோதரி முத்துப்பிள்ளை அம்மையாரால் வளர்க்கப்பட்டார். கொழும்புத்துறையில் அந்நாளில் இருந்த ஒரு கத்தோலிக்க பாடசாலையில் ஆரம்ப கல்வியையும் பின்னர் யாழ்ப்பாணம் சம்பத்தரசியார் கல்லூரியில் மேற்படிப்பும் கற்றார். கல்வி முடிந்ததும் இலங்கை நீர்ப்பாசன திணைக்களத்தில் களஞ்சிய காப்பாளராக பணியில் இணைந்து கிளிநொச்சியில் இரணைமடு குல திட்டத்தில் பணிபுரிந்தார். இளம் வயதிலிருந்து ஆன்மீகம் நாட்டம் உள்ளவராக இருந்தார். நல்லூர் கந்தசாமியின் மீது தீவிர பக்தியும் இருந்து வந்தது. விவேகானந்தரின் சொற்பொழிவுகளை கேட்டுள்ளார். சுத்தமான ஒரு ஜீவனாக இருந்துள்ளார். அதனால் தான் பின்னாட்களில் 1905இல் நல்லூர் தேரடியில் முதன் முதலாக இவருடைய குரு செல்லப்ப சுவாமிகளை கண்ட நாளிலிருந்து இவர் வாழ்க்கை திசை மாறியது. சதாசிவத்தை ஆழமான கண்களால் ஊடுருவி பார்த்த செல்லப்பா சுவாமிகள், யாரடா நீ என்று கேட்டு, ஒரு பொல்லாப்பும் இல்லை என்ற வார்த்தையை செல்லப்பா சுவாமிகள் இவரை பார்த்து உதிர்த்தார். அதாவது, யாரடா நீ, எத்தகைய தீய எண்ணங்கள் எதுவும் இல்லாதவனாக இருக்கிறாயே என்று பொருள்படும்படி வார்த்தைகளை கூறினார். இந்த செல்லப்பா சுவாமிகள் தான் இவருக்கு குருவாக அமைந்தவராகும். செல்லப்பா சுவாமிகளுடன் சிறிது காலம் குருவுக்கு பணி செய்தார். குருவுடன் பயணித்தார். ஞானப்பக்குவம் பெற்ற பிறகு கொழும்புத்துறையில் இருந்த ஒரு உயர்ந்த இலுப்பை மரத்தில் தியானம் செய்வதும் தேவார திருவாசகங்களை மனமுருகி பாடுவதும் ஆன்மீக லயத்தில் இருப்பதாக சில காலம் சென்றது. பின்னர் தன் குரு கட்டி வைத்திருந்த ஒரு குடிசையில் தங்கலானார். அங்கிருக்கும் போது சுவாமிகளை பலர் தேடி வந்து தரிசிப்பதும் அவரால் ஈர்க்கப்பட்டு வருபவர்களும் கூட ஆரம்பித்தனர். பின்னர் இலங்கை முழுக்க ஆன்மீக பயணங்களை செய்தார். அத்துடன் இந்தியாவிற்கும் ஆன்மீக பயணங்கள் சென்று உயரிய குருவான ரமண மகரிஷி அவர்களை கண்டுள்ளார். இந்து ஆன்மீகத்தில் பிரம்ம ஞானம் பெற்ற ஒருவன் மூன்று விதமாக மற்றவர்களுக்கு தோன்றுவான் என்று கூறப்பட்டுள்ளது. ஒன்று பாலகனாக, அதாவது குழந்தை போல, ஞானியாக இருந்தாலும் ஒரு குழந்தை போல கள்ளங்கபடமற்றவராக ஞானியாக தோன்றுவார்கள். இரண்டாவது ரகம் பித்தரை போல, அதாவது ஒரு விதத்தில் ஞான சுகத்தில் ஆடியும் பாடியும் பேசியும் பெரும் ஆனந்த வெள்ளத்தில் இருப்பார்கள். இவர்களை பார்க்கும்போது மற்றவர்களுக்கு பைத்தியக்காரர் என்று கூட தோன்றலாம். மூன்றாவது ரகம் யாருமே பக்கத்தில் அருகில் வருவதற்கு கூட முடியாத அளவுக்கு விகாரமாக அல்லது உக்கிரமாக தோன்றுவார்கள். மேலும் அருள் செய்வது கூட மற்றவர்களை அடிப்பது, திட்டுவது, ஞான வார்த்தைகளை பட்டென்று பேசுவது போன்ற செயல்களின் மூலம் செய்வார்கள்.
இதில் மூன்று ரகமாகவும் வாழ்ந்து காட்டியவராக சிவயோக சுவாமிகள் உள்ளார். இவர் வாழ்ந்த காலம் ஆங்கிலேயர்கள் ஆண்ட காலம் என்பதால் இவர்களுக்கு உள்ளூரில் சீடர்கள் இருப்பது மட்டுமல்லாமல் இவரை காண வந்த வெளிநாட்டினரும் இவர்களுக்கு பின்னாளில் சிலர் தீவிர சீடர்களானார். ஒவ்வொரு சீடர்களுக்கும் ஒரு திருப்பணி கொடுத்து அவர்களுக்கு வழிகாட்டியும் அருள் புரிந்தும் உள்ளார். மார்ச் 1964ஆம் ஆண்டு மாலை 3:30 மணி அளவில் யோகசுவாமிகள் தனது 91வது வயதில் யாழ்ப்பாணம் சிவத்தொண்டன் நிலையத்தில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் திருவடி களப்புற்றார். இவர் உதிர்த்த ஞான வார்த்தைகளை நற்சிந்தனை என்ற நூல் வடிவம் பெற்றுள்ளது. அந்த நற்சிந்தனை உள்ள நூலில் உதாரணமாக சொல்லப்பட்ட சில வரிகளை இங்கு பார்க்கலாம். கர்மம் இல்லாமையை விரும்பாதே, கர்மத்தை பற்றாதே, செய்தல் செய்யாமை இவற்றுள் இயல்பா எது உனக்கு அமைகின்றதோ அதை பற்றி நில். எக்கர்மத்தையும் செய்யும் பொழுதும் ஊக்கத்தோடும் சிந்தனையோடும் மன மகிழ்ச்சியோடும் செய்து பழகுதல் வேண்டும். அப்படி செய்து பழகி வந்தால் மன உறுதி உண்டாகும். அதாவது மனதிற்கு ஏகாக்கிர சித்தை உண்டாகும், பொருந்தும். அப்படி ஏகாக்கிர சித்தை பொருந்தும் போது ஆத்ம சக்தி அதிகரிக்கும். நினைத்த காரியம் நினைத்த மாத்திரத்திலேயே உண்டாகும். இனி சுவாமிகளின் ஜாதக சிறப்பை பார்க்கலாம். மேசலக்னத்தில் அவிட்டம் நட்சத்திரத்தில் கும்பராசியில் பிறந்தார் சுவாமிகள். இவரது ஜாதகத்தை திரையில் நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா? மேசலக்னத்திற்கு மோட்ச ஞான காரகனாக மற்றும் தவத்திற்கு அதிபதியான குரு பகவான் மனப்பக்குவம் தரக்கூடிய நான்காம் வீட்டில் சென்று உச்சம் பெற்று அமைந்துள்ளார். அத்துடன் அனாவசியமான மன சிந்தனைகளை தூண்டக்கூடிய சந்திர பகவான் உச்சம் பெற்ற குரு பகவானுக்கு எட்டாம் வீட்டில் சென்று மறைந்து போய்விட்டார். இதனால் செம்மையான மனத்தை இளமையிலேயே பெற்றவராக யோக சுவாமிகள் இருந்துள்ளார். அதனால் தான் இளம் வயதிலேயே தனது குருவால் ஆட்கொள்ளப்பட்டார். மேலும் யோக சுவாமிகள் எவ்வளவு விஷயங்களை படித்தாலும் அதில் இருக்கக்கூடிய சாரத்தை பிரித்து அறிந்து கொள்ளக்கூடிய மனபலம் பெற்றவராக இருந்துள்ளார் இந்த ஜோதிட அமைப்பின் காரணமாக. அதே சமயம் இது ஒரு தோஷமாகும். இதனை சகட யோகம் என்றும் சொல்வார்கள். இதனால் இளம் வயதிலேயே தாயாரை தவறவிட்டார். அதனால் ஆரம்ப காலம் சற்று கடினமானதாக இருந்திருக்கும். தவத்திற்கு அதிபதியான குரு பகவான் சாஸ்திரங்களை கற்றுக்கொள்வதற்கு வீடான நான்காம் வீட்டில் உச்சம் பெற்றதால் ஆன்மீக கல்வியும் இறைவன் மீது பக்தியும் தியானமும் சுவாமிகளுக்கு தெளிவாக அமைய பெற்றுள்ளது. மேலும் செய்தொழிலுக்கும் அதனால் உண்டாகும் லாபத்திற்கும் அதிபதியான சனி பகவான் உச்சம் பெற்ற குரு பகவானின் வீடான ஒன்பதாம் வீட்டில், அதாவது தனுசு ராசியில் அமைந்துள்ளார். சனி பகவானின் வீடான கும்பராசியில் சந்திர பகவான் சென்று அமைந்துள்ளார். சந்திர பகவானின் வீடான கடகராசியில் குரு பகவான் சென்று அமைந்துள்ளார். இப்படி இந்த மூன்று கிரகங்களும் ஒருவருக்கொருவர் தங்களது வீட்டை ராசியை இடம் மாற்றி அமைந்துள்ளன. இதன் காரணமாக சுவாமிகள் இருக்கும் இடமே தவக்குடில் ஆக என ஆனது.
மேலும் சுவாமிகள் தவம் செய்வதும் அதனால் உண்டாகும் நல்ல பலன்களுமே செய்தொழிலும் லாபமும் இவருக்கு ஆனது. இது மிக அபூர்வமாக அமையக்கூடிய ஒரு யோக அமைப்பாகும். இதனால் சுவாமிகள் அதிசயங்களை நிகழ்த்த வல்லவராக மேலும் தீர்க்க தரிசியாக இருந்துள்ளார். சுவாமிகளின் ஜாதகத்தில் 3ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் பகவான் லக்னத்தில் அமைந்ததால் சொல்லக்கூடிய கருத்துக்களை சுளீர் என்றும் வலிமையாகவும் பதிவு செய்வார்கள் சுவாமிகள், உதாரணமாக சித்தர்களைப் போல. அடுத்ததாக சுவாமிகளின் ஜாதகம் இன்னும் முக்கியமாக பார்க்கும்போது ஆத்ம காரகனான சூரிய பகவான் லக்னாதிபதியான செவ்வாய் பகவானையும் மற்றும் இல்லற குடும்ப வாழ்க்கைக்கு அதிபதியான சுக்கிர பகவானையும் தீய எண்ணங்களை தரக்கூடிய ராகு பகவானையும் என அனைத்து 3 கிரகங்களையும் சூரிய பகவான் அஸ்தங்கப்படுத்தி தன்னுள் ஒடுக்கி விட்டார். சூரிய பகவான் வைகாசி மாதத்தில் அக்னி கத்திரி வெயில் காலத்தில் பயணிக்கும் போது பிறந்தவர் என்றால் சூரிய பகவான் வலிமையாக இருந்தார். அப்படி வலிமையாக இருந்த சூரிய பகவான் லக்னாதிபதியான செவ்வாயையும் இல்லற குடும்ப வாழ்க்கைக்கு அதிபதியான சுக்கிர பகவானையும் தீய எண்ணங்களை தரக்கூடிய ராகு பகவானையும் அக்னி வெயிலில் சுட்டரித்து தன்னுள் ஒடுக்கி ஆத்ம ஞான காரகனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் தனது ஆத்ம ஞானத்தில் பொருத்தியவனாக மாற்றிவிட்டார். இதனால் அவர் ஆத்ம ஞானத்தில் பொருந்தியவனாகவே என்றும் திகழ்ந்துள்ளார். ஆக இதுவரை ஈழத்து சித்தர் சிவயோக சுவாமிகளின் பிறப்பு, சிறு வரலாற்று குறிப்பு, ஜாதக சிறப்புகளை பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கும் ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அன்பர்களுக்கும், எனது ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன்.